வெண்ணெய் திருடும் பாலகனாக பகிர்ந்து உண்ணும் நண்பனாக, வெண்ணெய் திருடும் பாலகனாக பகிர்ந்து உண்ணும் நண்பனாக, மண்ணை உண்ணும் மழலையாக வாயில் அகிலத்தை காட்டிய தெய்வமாக, மண்ணை உண்ணும் மழலையாக வாயில் அகிலத்தை காட்டிய தெய்வமாக, பெண்களின் ஆடையை ஒளித்து வைத்து விளையாடிய குறும்புக்கார கண்ணனாக, பெண்களின் ஆடையை ஒளித்து வைத்து விளையாடிய குறும்புக்கார கண்ணனாக, கௌரவர்கள் சபையில் பாஞ்சாலி மானம் காத்திட தர்மம் நிலைத்திட துகில் உரிக்க முடியாது அட்சயமாக கொடுத்து உதவிய கிருஷ்ண பரமாத்மாவாக, கௌரவர்கள் சபையில் பாஞ்சாலி மானம் காத்திட தர்மம் நிலைத்திட துகில் உரிக்க முடியாது அட்சயமாக கொடுத்து உதவிய கிருஷ்ண பரமாத்மாவாக, உயர்வென்றும் தாழ்வென்றும் பாராத குசேலனின் நண்பனாக, உயர்வென்றும் தாழ்வென்றும் பாராத குசேலனின் நண்பனாக, காளிங்கன் தலைமீது சிறிய பாதம் கொண்டு நர்த்தனமாடிய பாலகிருஷ்ணனாக, கம்சனை கொன்று தர்மத்தை நிலைநாட்டிய பரந்தாமனாக, காளிங்கன் தலைமீது சிறிய பாதம் கொண்டு நர்த்தனமாடிய பாலகிருஷ்ணனாக, கம்சனை கொன்று தர்மத்தை நிலைநாட்டிய பரந்தாமனாக, பாலகனாக லீலைகள் புரிந்து பரந்தாமனாக தத்துவங்கள் உரைத்த கோபாலனான, பாலகனாக லீலைகள் புரிந்து பரந்தாமனாக தத்துவங்கள் உரைத்த கோபாலனான கோகுல கண்ணன் போல தம் இல்லங்களில் மழலை தவழ எண்ணி வாழ்பவர்களுக்கு வரம் அருள்பவனாக, கோகுல கண்ணன் போல தம் இல்லங்களில் மழலை தவழ எண்ணி வாழ்பவர்களுக்கு வரம் அருள்பவனாக, கடும் துயர்களும் பனியாக மாற இனிய வரம் அருள்பவனாக, கடும் துயர்களும் பனியாக மாற இனிய வரம் அருள்பவனாக, பட்சணங்கள் நெய்வேத்தியங்களில் வறுமையே அறியா வண்ணம் வளம் காண வரம் அருள்பவனாக, பட்சணங்கள் நெய்வேத்தியங்களில் வறுமையே அறியா வண்ணம் வளம் காண வரம் அருள்பவனாக, பூஜைகள் பட்சணங்கள் ஏற்று இன்னலின்றி இனிதே வாழ வரம் அருள்பவனாக கண்ணா நீ வரவேண்டும். பூஜைகள் பட்சணங்கள் ஏற்று இன்னலின்றி இனிதே வாழ வரம் அருள்பவனாக கண்ணா நீ வரவேண்டும்.